பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த துணை வினைகளை எப்படி நம்ம அந்த வினை வகைகளை எப்படின்னா பிரிக்கலாம், ஆ அதுலேருந்து நம்ம என்ன இது என்ன என்ன தெரிஞ்சுக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வினை சொற்கள் நம்ம எடுத்துக்கிறோம். அதில் அமைப்பு, பொருள், சொற்றொடரில் அவை தொழிற்படும் விதம், இந்த மூணு அமைப்பை வச்சு வினை வினைச்சொற்களை நம்ம பல வகையாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த வினைச்சொற்களை எப்படி இந்த இதுலேருந்து நம்ம பாகுபாடுபடுத்தணும்னு பார்க்கணும். வினைச்சொற்களை தனி வினை, கூட்டு வினை. வினைச்சொற்களை எப்படி பாகுபடுத்தலாம்? தனி வினைகள், கூட்டு வினைகள். தனி வினைகள் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். படி, படியுங்கள், படிக்கிறார்கள் அப்படின்னு வர்றப்ப படிங்கிறது வினையடி. அதாவது வினையடினா என்ன அர்த்தம்? வேர்ச்சொல். வினையடினா என்ன அர்த்தங்க? வேர்ச்சொல். அதாவது வேர்ச்சொல் தான் நம்மளுடைய தமிழ் சொற்கள் நிறையா இருக்குது. அதில் நம்ம ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த வேர்ச்சொல்லை தான் நம்ம படியுங்கள், ப படி, படியுங்கள் இந்த மாதிரி பார்க்குறப்ப அந்த படிங்கிறது வேர்ச்சொல். நடியுங்கள் அப்படிங்கிறப்ப நடிங்கிறது வேர்ச்சொல். இந்த மாதிரி முதல்ல வரக்கூடிய அந்த வினையடியை தான் நம்ம வேர்ச்சொல்னு சொல்கிறோம். சரிங்களா? அந்த படிங்கிறது வினையடி பகாப்பதமாக வரும், அதை பிரிக்க முடியாது. படிங்கிறது என்றைக்குமே பிரித்தா பொருள் தராது. அந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் தான் எல்லாமே தனி வினைன்னு நம்ம சொல்லலாம். அதனால் என்ன சொல்லலாங்க? தனி வினைகள். பகாப்பதமாக வரக்கூடிய வினையடி சொற்களை நம்ம என்ன சொல்கிறோம்? தனி வினைகள். இப்போ தனி வினைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது கூட்டு வினைகள் பார்க்க போகிறோம். கூட்டு வினைகள்னா பகு பகாப்பதம் கிடையாது, பகுபதமாக நம்ம பிரிக்கலாம். சரிங்களா? பிரிக்க முடியாத பிரிக்க முடியாத பகாப்பதம் தான் தனி தனி வினை நம்ம பார்த்தோம். இப்போ கூட்டு வினைனா என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள், தந்தி அடித்தேன், முன்னே முன்னேறினேன், முன்னேறலாம். ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள், தந்தி அடித்தேன், முன்னேறி முன்னே முன்னேறினோம். இதில் வந்து ஆசைப்பட்டேங்கிறது ஆசைப்படு, கண்டுபிடித்தாருங்கிறதுல கண்டுபிடி, அதே போல் தந்தி அடித்தேங்கிறது தந்தி அடி, முன்னேறினோம் முன்னேறு. இதெல்லாம் கூட்டு வினைகள். இதன் சொல்ல பிரிக்க முடியும். ஆசை கூட்டல் படுன்னு நம்ம பிரிக்க முடியும். கண்டு கூட்டல் பிடி, தந்தி கூட்டல் அடி, முன்னேறு, முன் கூட்டல் ஏறு. இவ்வாறு வினையடிகள் இவற்றை பிரிக்க முடியக்கூடியது எல்லாமே நம்ம கூட்டு வினைகளாக சொல்லலாம். இதை வந்து நம்ம த பிரித்து பார்க்கறதுனால தான் நம்ம இதை என்ன சொல்கிறோம்? கூட்டு வினைகள். இப்போ தனி வினைக்கும் கூட்டு வினை கூட்டு வினைக்கும் வித்தியாசம் தெரியும் இல்லையா? தனி வினைகள் எப்பயுமே பகாப்பதமாக வரும், வேர்ச்சொல் அதை பிரிக்க முடியாது. ஆனால் கூட்டு வினையில் நம்ம ஆசைப்படு, கண்டுபிடி, தந்தியடி, முன்னேறி இந்த மாதிரி பகுபதமாக வரக்கூடியதை நம்ம பிரித்து பார்க்கலாம். இவ்வாறு பிரிக்கக்கூடியது எல்லாமே கூட்டு வினைகள். பிரிக்கக்கூடியது எல்லாமே நம்ம என்ன சொல்லலாம்? கூட்டு வினைகள். சரிங்களா? இப்போ இப்போ தனி வினை கூட்டு வினைனா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வாறு பகுபதமாக பிரிக்கக்கூடியதை கூட்டு வினைகள் எனப்படும். கூட்டு வினையடிகளை கொண்ட வினை சொற்களை கூட்டு வினை சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது அந்த கூட்டு வினைகள் மூன்று வகையாக பிரிக்கலாம். கூட்டு வினைகள் எத்தனை வகையாக பிரிக்கலாம்? மூன்று வகை.
பெயர் கூட்டல் வினை, வினை கூட்டல் வினை, இடை கூட்டல் வினை. இப்போ பெயர் கூட்டல் வினை வினைன்னு பார்க்குறப்ப தந்தி கூட்டல் அடி தந்தி அடி, ஆணை கூட்டல் இடு ஆணை இடு, கேள்வி கூட்டல் படு கேள்விப்படு, இதெல்லாம் பெயரோடு வினை வருது. தந்தி கூட்டல் அடி, ஆணை கூட்டல் இடு, கேள்வி கூட்டல் படு அப்படிங்கிறப்ப பெயரோடு வினை வருது. அதே போல் வினையோடு வினையும் வரலாம். கண்டுபிடி, கண்டு கூட்டல் பிடி, சுட்டி கூட்டல் காட்டு, சொல்லி கூட்டல் கொடு, இந்த மாதிரி வினையோடு வினை வருது. சொல்லி கொடுங்கிறது வினையோடு வினை வருது. இப்போ கேள்வி கூட்டல் படுங்கிறது பெயரோடு வினை, ஆணை கூட்டல் இடுங்கிறது பெயரோடு வினை, தந்தி கூட்டல் அடிங்கிறது பெயரோடு வினை. போ பெயரோடு வினை ஒரு வகை, வினையோடு வினை ஒரு வகை. கண்டு கூட்டல் பிடி, சுட்டி கூட்டல் காட்டு, சொல்லி கூட்டல் கொடு, இந்த மூணு வினையோடு வினையாக வருது. இவ்வாறு பெயரோடு வினையாகவும் வரலாம், வினையோடு வினையாகவும் வரலாம். இடையோடு இடைச்சொற்களோடு வினை வரலாம். இப்போ முன் கூட்டல் ஏறு முன்னேறு, பின் கூட்டல் பற்று பின்பற்று. முன் பின்கிறது எப்பயுமே இடைச்சொல் தான். கீழ் கூட்டல் இறங்கு கீழ் இறங்கு, முன் பின் கீழ் இதோட வினை வந்ததுன்னா அது வந்து உங்களுக்கு இது கூட்டு வினையின் வகைகள் தான். இடைவினை, இடைக்கூட்டல் வினை. இந்த மாதிரி உங்களுக்கு கூட்டு வினை எப்படி பார்க்குறோம் நம்ம? பெயர் கூட்டல் வினை, வினை கூட்டல் வினை, இடை கூட்டல் வினை என மூன்று வகையாக நம்ம பிரித்து பார்க்குறோம். அந்த எடுத்துக்காட்டையும் நான் சொல்லிட்டேன். முன் கூட்டல் ஏறு முன்னேறு, பின் கூட்டல் பற்று பின்பற்று, கீழ் கூட்டல் இறங்கு கீழ் இறங்கு. இவ்வாறு இடைவினைங்கிறது இடைச்சொல்லோடு அந்த வினை வரும்போது அது இடைவினை என்று நம்ம சொல்கிறோம். பெயரோடு வின் பெயர் கூட்டல் வினை, வினை கூட்டல் வினை, இடை கூட்டல் வினை. இவ்வாறு கூட்டு வினைகளை மூன்று வகையாக நம்ம பிரிக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை எடுத்துக்காட்டுன்னு சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது முதல் வினை துணை வினைனா என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ முதல் வினை, நான் பாடம் சாரி படம் பார்த்தேன் அப்படிங்கிறப்ப இதில் பார் என்னும் வினை கண்களால் நம்ம பார்க்கக்கூடிய பொருளை தருகிறது. நான் படம் பார்த்தேன், கண்களால் பார்க்கறதுங்கிறது முதன்மையாக அந்த மெயின் சொல், சரியா? மெயின்னா அடிப்படை சொல். இவ்வாறு எந்த ஒரு சொல் அடிப்படை பொருளை உணர்த்துதோ அதெல்லாம் முதல் வினை. அடிப்படை பொருளை உணர்த்தினா அது என்ன பார்க்குறோம்? முதல் வினை. இப்போ ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தாள், ஓடப்பார், எழுதிப்பார், இதெல்லாம் கூட்டு வினை. இரண்டு உறுப்புகள் வருது. ஓடப்பார், எழுதிப்பாருங்கிறது இரண்டு உறுப்புகள் உள்ளன. எழுதி ஓட அப்படிங்கிறது முதல் உறுப்பு, பாருங்கிறது இரண்டாவது உறுப்பு. எழுதி ஓடங்கிறது எனது முதல் உறுப்பு, பாருங்கிறது இரண்டாவது உறுப்பு. இப்போ பார்த்தல் என்னும் பொருளை தரவில்லை, முதல் உறுப்போடு சேர்ந்து வேறு பொருளை தருது. எழுதி பார்த்தார், ஓட பார்த்தார் அப்படிங்கிற வேறு பொருளை தருது. இவ்வாறு முதல் உறுப்போடு சேர்ந்து வராமல், அந்த பொருள் இணைந்து வராமல் வேறு பொருளை தரும்போது அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்?
துணை வினையாக நம்ம பார்க்கலாம் அது. சரிங்களா? ஓட பார்த்தே பார் முயல்தல் முயற்சி பொருளை தருகிறது. எழுதி பார்த்தால் சோதித்து அறிதல் என்னும் பொருளை தருகிறது. எழுதி பார்த்தாங்கிறது சோதித்து அறிதல். ஓட பார்த்தேங்கிறது என்னது? முயற்சி செய்யறது. இவ்வாறு ஒரு வினை வந்து உங்களுக்கு வந்து முதல் பொருளோடு இணைந்து வராமல் வேறு பொருளை தரும்போது அது என்னங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. சரிங்களா? கூட்டு வினையானது முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை உணர்த்தவில்லை. முதல் வினையாக அடிப்படை பொருளை உணர்த்துவது தான் முதல் வினை. சரிங்களா? முதல் வினை ஒரு கூட்டு வினையாக இரண்டாவது உறுப்பாக வந்து வேறு இலக்கண பொருளை தரும்போது அதை தான் நம்ம துணை வினைன்னு பார்க்குறோம். என்ன செய்கிறோம்? துணை வினைன்னு பார்க்குறோம். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. கூட்டு வினையில முதல் வினை அடிப்படை பொருளை மட்டும்தான் உணர்த்தும். அடிப்படையாக நம்ம செய்யக்கூடிய செயலை உணர்த்தும். அதுதான் மெயின் மெயின் இது. சரிங்களா? மெயின் வர்புங்கிறது என்னது? அடி மெயினாக அடிப்படையாக சொல்கிறது நம்ம. அதே போல் துணை வினைன்னு நம்ம என்ன சொல்லலாம்? வேறு அந்த இரண்டு உறுப்பாக வந்து வேறு வேறு இலக்கண பொருளை நமக்கு தரும்போது அதுதான் நம்ம என்ன செய்கிறோம்? துணை வினைன்னு பார்க்குறோம். இப்போ கூட்டு வினைக்கும் முதல் வினைக்கும் உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். முதல் வினைங்கிறது செய்ய அல்லது செய்து என்னும் வினையெச்ச வாய்ப்பாடு வடிவில் வரும். செய்ய அல்லது செய்து என்ற வினையெச்ச வாய்ப்பாடு வடி வடிவில் வரக்கூடியதுதான் முதல் வினை. துணை வினைன்னா என்னங்க அர்த்தம்? வினையடி வடியில வடிவில் இருக்கும். திணை, பால், இடம், காலம் காட்டும். திணைனா உயர்திணை அக்ரிணை காட்டும். ஐந்து வகை பால்: ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால். ஐவகை பால். இடம் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களையும், காலங்கிறது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்று காலத்தையும் உணர்த்தும். இவ்வாறு திணை, பால், இடம், காலம் ஆகியவற்றை விகுதிகளாக பெற்று வரக்கூடியதுதான் துணை வினை. வினை வடிவில் வினையடி வடிவில் வரும். ஆனால் திணை, பால், இடம், காலம் காட்டும் விகுதிகளை பெற்று வருவதுதான் துணை வினை. தமிழில் ஏறத்தாழ நாற்பது துணை வினைகள் உள்ளன. தமிழில் எத்தனை துணை வினைகள் உள்ளன? நாற்பது துணை வினைகள். பார், இரு, வை, கொள், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு.
ஒரு நிமிஷம். இப்போ வந்து அவங்க நடத்துறது நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் அழகாக எழுதி இன்னும் நான் நடத்த சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனல் வந்து இந்த சேனலில் வந்து அவங்க வந்து இன்னொரு சேனல் தமிழ் ஃபார் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்னு வச்சுருக்காங்க. அதில் tnpscக்கு தொடர்ந்து எல்லா கிளாஸஸ்க்கும் வந்து தமிழ் வந்து அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் முடிஞ்சால் அந்த சேனலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலில் இன்னும் தெளிவாக நிறைய கண்டென்ட் வந்து tnpsc ரிலேட்டடாக இருக்குது. Thank you.
இந்த துணை வினையுடைய பண்புகள் நம்ம இப்போ துணை வினைகள் எது எது வருதுங்கிறது நம்ம பார்க்கணும். நாற்பது துணை வினைகள்: பார், இரு, வை, கொள், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு, இருவகை வினை, முதல் வினை, துணை வினை வரலாம். இது இரு வகையிலும் முதல் வினையாகவும் வரலாம், துணை வினையாகவும் வரலாம். துணை வினையின் பண்புகள்னு பார்த்தீங்கன்னா பேசுவோருடைய மனநிலை, செயலின் தன்மை இவை முதல் வினையை சார்ந்து வரும். அதன் வினைப்பொருண்மைக்கு மெருகூட்டக்கூடியதாக இருக்கும். பேச்சு மொழிகளில் துணை வினைகள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். துணை வினைகள் பேச்சு மொழியில வரும். ஆனால் முதல் வினை எப்படி வரும்? பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை இவை முதல் வினையை சார்ந்து அதன் வினைப்பொருளை மெருகூட்டுகின்றன. இதெல்லாம் துணை வினை பண்புகள். சரிங்களா? இதெல்லாம் புக்கில் இந்த எடுத்துக்காட்டுகள்லாம் இருக்குது. இரு, வை, கொள், பேஜ் நம்பர் ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலில் இந்த எக்ஸாம்பிள் ஒரு தடவை ரீட் பண்ணுறேன், கவனிங்க. அதில் என்ன நிறைய ஆம், ஆயிற்று, இடு, ஒளி, காட்டு, கூடும், கூடாது, கொடு, கொண்டிரு, கொள், செய், தள்ளு, தா, தொலை, படு, பார், பொறு, போ, வை, வந்து, விடு, வேண்டாம், முடியும், முடியாது, இயலும், இயலாது, வேண்டும், உள் போன்ற பல சொற்கள் துணை வினைகளாக வழங்குகின்றன. பார், வினையடினா என்னது? இரு, இருக்கிறதுங்கிறதுல இருங்கிறது வினையடி. சரியா? புத்தகம் மேஜையில் இருக்கிறதுங்கிறப்ப அது முதல் வினை, அடிப்படை பொருளை நமக்கு உணர்த்துது. என்னிடம் பணம் இருக்கிறது, அப்ப அடிப்படை பொருள். இதை பார்த்தாலே நமக்கு முதல் வினை எது துணை வினை எதுன்னு கண்டுபிடிக்க தெரியணும். சரிங்களா? நான் மதுரைக்கு போயிருக்கேன், இது வந்து மதுரைக்கு போயிருக்கேங்கிறது வேர்ச்சொல் வரல, அதை வச்சு நீங்க இது துணை வினை நீங்க கண்டுபிடிக்கலாம். நான் மதுரைக்கு போயிருக்கேன், போயிருக்கிறேன், இந்த மாதிரி வர்றப்ப அது துணை வினைகள். என்னிடம் பணம் இருக்கிறது, அப்பா வந்திருக்கிறார். அப்ப அப்பா வந்திருக்கிறாங்கிறது ஒரு செயல், ஆனா அடிப்படை பொருளை நமக்கு உணர்த்தலை. அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாங்கிறப்ப அடிப்படை பொருள். சரிங்களா? அவள் வானொலியில் பாட்டு வைத்தான், அவன் வானொலியில் பாட்டு வைத்தான், அவள் வானொலியில் பாட்டு வைத்தாள் அப்படிங்கிறப்ப வைங்கிறது முதல் வினையில வருது. முதல் அது அவர் ஒருவரை பாட வைத்தார், முதல் வினையிலையும் வரலாம், துணை வினையிலையும் வரலாம். இந்த மாதிரி அந்த சொல்லை நம்ம பார்க்குறோம். இருக்கிறது, இருக்கிறேன், அந்த மாதிரி அந்த இது வந்து போயிருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து கிரேன் அப்படிங்கிறப்ப துணை வினையில வரும். ரெண்டு வினையும் அந்த சொல் வர மாதிரி பார்க்குறோம் நம்ம. இப்போ வைங்கிறது எதில் பார்க்குறோம்? அவள் வானொலியில் பாட்டு வைத்தான் அவன் அப்படிங்கிறப்ப வைத்தான் வருது. அவர் ஒருவரை பாட வைத்தார், வைங்கிறது துணை வினையிலையும் வருது. இவ்வாறு வை இருங்கிறது முதல் வினையிலையும் வரலாம், துணை வினையிலையும் வரலாம்.
சரிங்களா? அடுத்து கொள், பானை நான்கு படி அரிசி கொள்ளும். கொள்ங்கிறது முதல் வினையிலையும் வருது உங்களுக்கு. சரிங்களா? நான் சொன்னதை நீ கருத்தில் கொள்ளவில்லை. அப்போ கொள்ங்கிறது எதில் வருது? முதல் வினையிலையும் வருது. நீ சொன்னால் அவன் கேட்டுக்கொள்வான். அப்போ அந்த செயல்லையும் பார்க்குறப்ப துணை வினையில் அந்த திணைப்பால் எண் காட்டும்போது உங்களுக்கு துணை வினையிலையும் அது வருது. நீ சொன்னால் அவன் கேட்டுக்கொள்வான். அப்போ கொள்ங்கிறது துணை வினையில் வருது. திணைப்பால் எண் இடம் இது எல்லாமே நமக்கு உணர்த்துது துணை வினை. சரிங்களா? நோயாளியை பார்த்து கொள்கிறேன் அப்படிங்கிறப்ப கொள், கொள்ங்கிறது துணை வினையிலையும் வரலாம், முதல் வினையிலையும் வரலாம். இதெல்லாம் நம்ம மெயினாக எது வருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடிப்படை பொருளை எது உணர்த்துது, எது சா அதை சார்ந்து வருதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ போ, அவன் எங்கே போகிறான், நான் கடைக்கு போனேன், இதெல்லாம் மெயினாக சொல்கிறது. மழை மழை பெய்ய போகிறது, நான் பயந்து போனேன், அன் அந்நியர், இதெல்லாம் நம்ம பார்க்குறப்ப போங்கிற இதில் நம்ம ரெண்டு துணை முதல் வினையிலையும் வருது, துணை வினையிலையும் வருது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே அந்த இதில் நம்ம சொன்னது தான். நீ நாளைக்கு வீட்டுக்கு வா, எனக்கு இப்போது தான் புத்தி வந்தது. அப்போ வந்ததுங்கிறது தான் வா. சரிங்களா? நீ நாளைக்கு வீட்டுக்கு வா. அப்போ வாங்கிறது முதல் வினையிலையும் வரலாம், துணை வினையிலையும் வரலாம். அந்நியர் நம்மை ஆண்டு வந்தனர், வா வந்தனங்கிறது தான் வா. சரி, வானம் இருண்டு வருகிறது. அப்போ வாங்கிறது துணை வினையிலையும் வருது. யாரையும் உள்ளே விடாதே, விடுங்கிறது விடாதேன்னு மாறுது. மழை விட்டதும் போகலாம்.
இன்னும் கொஞ்.